மக்களே, நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. அது என்னவென்றால், டாக்டர் டி திவாகரின் இன்ஸ்டாகிராம் ஐடி பேன் செய்யப்பட்டுள்ளது. சுதந்திர தினத்தன்று சமூக வலைத்தளங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு திறமையற்ற நடிகர் என்று சொல்லிக்கொண்டு ஊடகங்களில் சுற்றி கொண்டிருக்கிறார் மக்கள். இதனை சரியாக புரிந்து கொள்வோம். ஒரு சிறிய தவறு நீ செய்தார், அதன் பிறகு அவரை அவர் மாய்த்து கொண்டார். அவர் செய்தது சரியா தவறா என்று நீங்களே சொல்லுங்கள். மக்களே, அவர் ஒரு நடிகர்தான் என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அதை கூட விட்டு விடலாம். ஆனால் சாதி வெறி பிடித்து பேசியதன் மூலம் அவரின் இன்ஸ்டாகிராம் அக்கவுண்ட் பேலன்ஸ் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதை நினைத்து வருத்தப்படுவதா இல்லை சந்தோஷப்படுவதா என்று மக்களாகிய நீங்கள் கூறுங்கள். ஒருவர் ஐடி ஹேக் செய்து விட்டால் மக்கள் இதனை பார்த்து பரிதாபப்படுவார்கள். ஆனால் திவாகர் இப்படியானது மக்கள் அனைவரும் உண்மையான சுதந்திர தினம் அப்படி என்று கொண்டாடி வருகின்றனர். ஏனென்றால் அவர் செய்த செயல் அப்படி. இவர் மீது நடிகர் ஷஹீலா அவர்கள் வழக்கு தொடர்ந்து உள்ளனர். ஏனென்றால் அவர் மேல நேரலை ஒன்றில் அவர் இதற்கு முன்னாடி வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் அவர்கள் பைத்தியம்காரத்தனமாக இருந்தால் நாங்கள் அதை ஒன்றும் கண்டு கொள்ளவில்லை. ஏனென்றால் அவர்கள் சுதந்திரம் தற்போது ஜாதி பிரச்சனையை பற்றி அவதூறாக பேசியதன் மூலம் அவர் மீது எனக்கு மிகவும் கோபமடைந்தது. பொது நலவனுக்காக வழக்கு தொடர்ந்து உள்ளேன். மற்றவர்களுக்கு எப்படி என்று தெரியவில்லை. எனக்கு வலிக்கிறது. ஆனால் நான் போட்டிருக்கிறேன்.
வாட்டர்மெலன் ஸ்டார் அந்த டாக்டர் திவாகர் இந்த ஜாதி பிரச்சனையை வந்து அவர் ரொம்ப பேசுறாரு. வந்து இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் ஜேசி கிட்ட. நடுவில் இந்த ஜாதி பிரச்சனையை வந்து அவர் ரொம்ப பேசுறாரு. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
தற்போது இவர் மீடியாக்களில் அதிக எதிர்ப்பினை பெற்றுள்ளார். ஏனென்றால் இவர் செய்த செயல்படும் இன்ஸ்டாகிராம் பேங்க் செய்யப்பட்ட நிலையில் அனைவரும் மகிழ்ச்சியாக உள்ளனர். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று சொல்லுங்கள். ஆனால் ஒரு மீடியாவில் வளர்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. எப்படி வளர்ப்பது என்று முக்கியம். அதை நல்வழியில் வளர்வது ஒரு பக்கம், அதிக எதிர்ப்புகள் வளர்வது இன்னொரு பக்கம். அவர் காணாமல் போவார் என்று தெரியும். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் காணாமல் போவார் என்று தெரியவில்லை.
இப்போ நடந்த ஒரு மர்டர்ல கூட அவங்க வந்து எங்க ஜாதிக்காரங்கன்றதுல அதெல்லாம் தப்பு, உங்க ஜாதிக்காரங்களா தான் கொலை பண்ணலான்னு நீங்களே தூண்டி விடுறீங்களான்ற மாதிரி எல்லாம் எனக்கு தோணுது. ஜாதி
கஷ்டமாக உள்ளது. தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வீட்டில் பேசினார். அவருக்கு சரியான முறையில் தண்டனை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். திவாகர் அவர்கள் இங்குதான் சுற்றி கொண்டிருக்கிறார். இப்பொழுது கூட வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார். எனக்கு ஏன் இவ்வளவு கோபம் இருக்கிறது என்றால், நான் வேலை வெட்டி இல்லாதிருக்கிறேன் என்பதனால் இருக்கலாம். எனவே நீங்கள் இப்படி யாரும் ஜாதி பற்றி பேசாதீர்கள். எனக்கு மட்டுமல்ல, இங்கு யாருக்குமே ஜாதி பற்றி பேசுவதற்கு இடமில்லை. யாரும் பேசக்கூடாது. அப்படி தவறாக பேசுவது, அதன் பிறகு இந்த இன்ஸ்டா, யூடியூப் போன்ற மீடியாக்களில் மக்களாகிய நாம் அவர்களை வளர்த்து விடுகிறோம்.
ஜாதியை பத்தி யாருமே பேசக்கூடாது. அதனால நான் இந்த கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணியிருக்கேன். இந்த இன்ஸ்டா இதெல்லாம் வர்ற தராதரம் இல்லாத ஆளுங்களை நம்மளே லைக் பண்ணி வளர்த்தி விட்டுறோம், இன்க்ளூடிங் மீ. ஸோ அதுக்கப்புறமா இவங்க வளர்ந்துட்டு இவங்க என்ன வேணா பேசலாம்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நான் இல்லைங்க, யாரா இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணாதான் அட்லீஸ்ட் கொஞ்சம் இனிமே ஃபர்தராக ஃபியூச்சரில் பேசுறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும் அப்படின்னு நான்.
ஒரு தகுதி தராதரம் இல்லாமல் வளர்ந்து விடுகின்றனர். ஆனால் வளர்ந்த பிறகு அவர்கள் என்ன பேசினாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று ஒரு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை என்று இதற்கு ஒரு முற்றுப்புள்ளியாக வேண்டும் என்று தான் என்னுடைய கருத்து. அவர் இவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறார் என்று உங்களுக்கு புரிகிறதா என்று ஆவேசமாக பேசினால்.
இந்த இன்ஸ்டா இதெல்லாம் வர்ற தராதரம் இல்லாத ஆளுங்களை நம்மளே லைக் பண்ணி வளர்த்தி விட்டுறோம், இன்க்ளூடிங் மீ. ஸோ அதுக்கப்புறமா இவங்க வளர்ந்துட்டு இவங்க என்ன வேணா பேசலாம்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. இதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னா நான் இல்லைங்க, யாரா இருந்தாலும் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணணும்.
சகிலா அவர்கள் நடிகர். சகிலா அவர்கள் இப்படி செய்தது தவறா சரியா என்று மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, அவர் செய்தது சரியா தவறா? அவர் தமிழ் சினி வாழ்வில் ஒரு பெரிய நடிகராக வருவாரா வரமாட்டாரா என்று மக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள்.
கேளுங்க, கரண்ட் இஷ்யூஸை பத்தி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க என்ன கவர்மெண்ட் ஆபீசரா கரண்ட் இஷ்யூ பத்தி கேக்குறதுக்கு?
இருங்க பாய்.